ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இப்போது இந்த வீடியோவில் ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அழைப்புதல் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செப்டம்பர் 6 வெள்ளிக்கிழமை காலை 4:30 மணிக்கு மேல் கணபதி ஹோமம் நடைபெறும். மாலை 6:30 மணிக்கு மேல் முதல் கால யாக பூஜைகள் நடைபெறும். செப்டம்பர் 7 சனிக்கிழமை காலை 8 மணிக்கு மேல் இரண்டாம் கால யாக பூஜைகள் நடைபெறும். பகல் 12 மணிக்கு கோபுர கலசம் வைத்தல் நடைபெறும். மாலை 6:30 மணிக்கு மேல் மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெறும். செப்டம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு மேல் நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெறும். காலை 10 மணிக்கு விமானம் கோபுர கலசத்திற்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதன் பிறகு மூலஸ்தானத்தில் சேர்மன் அருணாசல சுவாமிக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். பின்பு சேர்மன் அருணாசல சுவாமிக்கு விசேஷ அலங்காரத்துடன் பூஜைகள் நடைபெறும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பழைய ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில். இங்கு சேர்மன் அருணாசல சுவாமிகள் நாற்காலியில் உட்கார்ந்து சேர்மன் திருக்கோலத்தில் காட்சி தருவாங்க. கோவில் பார்த்திங்கன்னா பழைய கோயிலாகவும் சின்ன கோயிலாக இருக்கிறதுனால இந்த பகுதியில் வாழும் மக்கள் கோவிலை இடிச்சிட்டு பெரிய கோயிலாக கட்டணும்னு நினச்சிருக்காங்க. சேர்மன் சுவாமியின் சிலையை வெளியே எடுத்து வைத்து கோவிலை கட்ட வேண்டும் என்று நினைத்து பக்தர்கள் சேர்மன் அருணாசல சுவாமி அருள்வாக்கு சொல்பவரிடம் உத்தரவு கேட்டபோது அதற்கு சுவாமிகள், என்னுடைய சிலையை நீங்கள் வெளியே எடுத்து வைத்து கோவில் கட்ட வேண்டும் என்று நினைத்தால் கோவில் கட்டுவதில் பல பிரச்சனைகள் நேரிடலாம், காலதாமதம் ஏற்படும். அதனால் என்னுடைய சிலையை வெளியே எடுக்காமல் இருந்த இடத்தில் வைத்து எனக்கு கோவில் கட்டுங்கள் என்று சுவாமிகள் சொன்னார்கள். சுவாமிகள் சொன்னபடியே சுவாமிகள் சிலையை இருந்த இடத்திலே வைத்து சுவாமிக்கு கோவிலை கட்டினார்கள். இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுவாமியை சுற்றி குழியை தோண்டி அஸ்திவாரம் போட்டு சுவர் எழுப்பி சுவாமியை இருந்த இடத்தில் வைத்து கோவிலை கட்டினார்கள். போன வருடம் 6வது மாதம் கோவிலுக்கு பூமி பூஜை செய்தனர். இந்த வருடம் 8ஆம் மாதம் கோவிலுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வைக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் 2 மாதத்திற்குள் கோவிலானது கட்டப்பட்டுள்ளது. புதிய கோவிலை நாம் கும்பாபிஷேகம் அன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வருகின்ற செப்டம்பர் 6, 7, 8 சேர்மன் அருணாசல சுவாமிக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக. ஶ்ரீரங்கம் சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக. நாம் மீண்டும் மீண்டும் சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.